தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Delhi blast இருக்குல்ல, இந்த சம்பவம் சார்ந்து இப்ப நடந்துட்டு இருக்க விஷயங்கள்லாம் இன்னும் ஒரு மாதிரி நம்மளுக்கு ஆஹா இவ்வளோ பெரிய நெட்வொர்க்காக இருக்குமோன்னு ஒரு ஐயத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில போகலாம். இந்த முகம் யாரோ மறக்க முடியுமா? அதான் அந்த காரை ஓட்டிட்டு வந்து delhi யில் பிளாஸ்ட் ஏற்படுத்தினா பாருங்க அந்த உமர். இப்போ சோர்ஸ் மூலமான தகவல்கள் என்ன கிடைச்சிக்கிட்டு இருக்கு தேசிய ஊடகங்கள் தரப்புலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த delhi யில் பிளாஸ்ட்டை ஏற்படுத்தினால அதுக்கு முன்னாடி இந்த செங்கோட்டை கார் பார்க்கிங் லாட் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல இருந்தபடியே தான் இவன் அந்த வெடிப்பொருளை ஃபுல்லாக அசம்பிள் பண்ணியிருக்கான்னு ஒரு தகவல் வெளியா இருக்குங்க. அதாவது பொருளை கொண்டு வந்துடுறான், ஒரு இடத்துல வச்சு அசம்பிள் பண்றானா, அதனால தான் அவன் கார்ல இருந்து ஒரு மூணு மணி நேரம் வரைக்கும் கீழே இறங்காம இருந்திருக்கான் போல இருக்கு. அதுவும் பின் சீட்ல அவன் அமர்ந்திருந்த விஷயமா கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சு. ஸோ அசம்பிள் பண்ணணும்னா பின்னாடி போய் ஆகணும்ல அந்த பொருள்கிட்ட, அங்கே போயிட்டு அசம்பிள் பண்ணி நடுவில் வெடிச்சுதா இல்லை இவன் ட்ரிகர் பண்ணி வெடிச்சுதான்றதான் அடுத்த கட்ட கேள்வியாக போய் எழுந்திருக்குங்க. ஆனால் இந்த தகவலே ஷாக்கை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு ஆற அமர எல்லா விஷயங்களும் பண்ற அளவுக்கு ஒருத்தன் பிளானை போட்டிருக்கான். அங்கே பாதுகாப்பு சார்ந்த எதுவும் சந்தேகமே வரல அப்படின்னா நம்ம எந்த சைடு குறை சொல்றதுனே தெரியல. ஓகே, சௌத்ரி அன்வர் உல் ஹக் இந்த நபர் யாருன்னா, அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கல காஷ்மீர், அதோட முன்னாள் பிரைம் மினிஸ்டருங்க. அதாவது அதுவே நம்ம நிலம், அதை இவனுங்க ஆக்குபை பண்ணிட்டு அங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் வேறையா. சரி ரைட்டு. இந்த பர்சன் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல, இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அசம்பிளி இருக்குல்ல, அங்க பேசுறப்ப லிட்டரலா ஒத்துக்கிட்டு இருக்காருங்க. இது வரைக்கும் பண்ணதெல்லாம் நாங்க தான் மாதிரி ஒத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அந்த ஆள் பேசுறது. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க மட்டும் பலூச்சிஸ்தான்ல ஃபுல்லா ரத்தத்தை அப்படியே வடிய வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா நாங்க சும்மா இருப்போமா? இந்தியாவை அடிப்போம், இந்தியாவில் செங்கோட்டையில் ஆரம்பிச்சு காஷ்மீர் வரைக்கும் அடிப்போன்னு நான் அப்பயே சொன்னேன் அப்படின்னு இப்போ சொல்றாரு. செங்கோட்டை சார்ந்து இப்போ அட்டாக் நடந்திருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா அன்றைய கணித்தார் சௌத்ரின்ற மாதிரி ரெட் ஃபோர்ட்னு அப்போ அந்த வார்த்தைகளை இந்த ஆள் பயன்படுத்தியிருந்தார் பார்த்தீங்களா, அது திரும்ப இப்போ அசம்பிளியில் பயன்படுத்திருக்காப்புல. அதுவும் கடவுள் பேரை சொல்றாப்புலங்க அசம்பிளியில். எனக்கே இது பார்க்க கோவம் வருது. இஸ்லாமிய நண்பர்களுக்கு இன்னும் கோவம் வரும்னு நினைக்கிறேன். மக்கள் அப்பாவி மக்கள் உயிர் எடுத்துட்டு கடவுளுக்காக பண்ணோம், கடவுளோட ஆசையில பண்றேன்றானா இந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்றதுனே தெரியல. இந்த பயங்கரவாதிகள்லாம் கையில வெப்பன்ஸ் வச்சிருக்க மட்டும் தான் நினைக்காதீங்க. இது போல ஐடியாலஜியை திணிக்கிறவங்களும் பயங்கரவாதிகள் தான்.
ஸோ நாங்கள் வெற்றிகரமாக அதை பண்ணிட்டோம் அப்படின்ட்டு சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காப்புல. அப்போனா கிட்டத்தட்ட இந்த பிளாஸ்ட் இவங்க தான் காரணம்னு ஒத்துக்கிற மாதிரி இருக்குல்ல. இன்னும் இந்தியாவில் விழுந்துட்டு இருக்க பிரேதங்கள் இருக்குல்ல, அதை எண்ணவே முடியல, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ பிரேதங்கள் விழுந்துகிட்டு இருக்குன்னு இப்படிலாம் பேசி வச்சிருக்காங்க அந்த மனுஷன். இந்த அட்டாக்கை பற்றி மட்டும் அவர் பேசுகிற மாதிரி தெரியல. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பயங்கரவாத தாக்குதல்கள் இந்தியாவில் நடந்துச்சோ அதுக்கெல்லாம் நாங்கள் தான்ப்பா காரணம், பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்க மாதிரி இருக்கு. இதுக்கப்புறமும் நம்ம பொறுமை காத்துட்டு இருக்கிறது பிரயோஜனம் இருக்கிற விஷயம் நினைக்கிறீங்களா? ஏன்னா இது போல ஓப்பனாக ஒரு மனுஷன் அட்மையர் பண்ணுறப்ப நாம பெருசாக ரியாக்ட் பண்ணோன்றதான் என்னோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக இருந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல ஷெபாஸ் ஷெரீஃப், அவர் முன்னாடி என்ன சொன்னார்? இந்தியாவில் பிளாஸ்ட் ஆனதுமே இஸ்லாமாபாத்லேயும் பிளாஸ்ட் ஆயிடுச்சு, இதுக்கு காரணம் இந்தியா தானே நம்ம பக்கம் திருப்பி விட்டாங்க. கவாஜா ஆசிஃப் இருக்கார்ல, அந்த நாட்டோட பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவர் என்ன சொன்னாரு? ஆப்கானிஸ்தான் காரணம் இந்த இஸ்லாமாபாத் பிளாஸ்டிக் அப்படின்னு சொன்னாரு. இவர் என்ன சொல்றாரு? நாங்க எல்லாம் பண்றோம், இதுவும் பண்ணிட்டு இருக்கோம், பின்னங்களை என்ன முடியல உங்களால, அவ்வளவு விழுந்துகிட்டு இருக்குல்ல அப்படின்னு பேசுறாப்புல. இந்த மூணு பேர் பேசுறது மூணு மாதிரி இருக்கு. இல்ல நாம புரிஞ்சிக்க வேண்டியது, தப்பு பண்ணவங்க தான் இந்த அளவுக்கு மாத்தி மாத்தி பேசி மறைக்க முடியாம மாட்டிக்கணும். தவளை தவளை கெடுன்னுவாங்களே, இந்த மூன்று தவளைகளும் அப்படிதான் கெட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இருப்போம். சிறைச்சாலைகள் பொதுவா இந்த குற்றம் பண்றவங்கள உள்ள அடைப்பாங்க. சில நேரம் பொய் குற்றச்சாட்டுல சிக்கிறவங்களும் உள்ள அடைக்கப்படுறாங்க. இல்லை ரியாலிட்டி தெரிஞ்சவங்க தான் நீங்க. இப்போ அந்த சிறைச்சாலைகள் சார்ந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் இனிஷியேட் பண்ணப்பட்டிருக்குங்க. இந்த டெரர் ஈகோ சிஸ்டம் இருக்குல்ல, இதை ஃபுல்லா ஒழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கிய டாஸ்கை கையில் எடுத்திருக்காங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸும் அப்புறம் அதோட கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் யூனிட்டும். இவங்க ரெண்டு தரப்பும் சேர்ந்து என்ன பண்றாங்க தெரியுமா? ரெண்டு ஹை செக்யூரிட்டி ஜெயில்ஸ்ல, இந்த சிறைச்சாலைகள்ல ரெய்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சர்ப்ரைஸ் ரெய்டு, இன்ஃபார்மே பண்ணல, சர்ப்ரைஸா உள்ள போயிருக்காங்க. ஜம்முவோட இந்த கோட் பால்வால் சென்ட்ரல் ஜெயில் இருக்குல்ல, அங்க போயிருக்காங்க. அண்ட் பூஞ்ச் ஜெயில் இருக்குல்ல, அங்கேயும் போயிருக்காங்க. இதை பத்தி அந்த அதிகாரி ஒருத்தர் சொல்லியிருக்காப்புலங்க. என்ன சொல்றாப்புல, இந்த ரெண்டு சிறைச்சாலைகள் இருக்குல்ல, இங்க பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகளா இருக்கட்டும், அப்புறம் உள்ளூரை சேர்ந்த சில பயங்கரவாதிகளா இருக்கட்டும், இவங்களெல்லாம் அடைச்சி வச்சிருக்கோம். அவங்கள நிறைய பேர் இருக்கிறது இந்த ரெண்டு சிறைச்சாலைகள்ல தான். நாங்கள் இந்த ஆப்ரேஷன்ஸை முன்னெடுத்துருக்குள்ள ரெய்டு சார்ந்து, இதுக்கான காரணம் டெரர் நெட்வொர்க்ஸ் இருக்குல்ல, அதை ஜெயிலுக்குள்ள இருந்தும் உங்களால் ட்ரிகர் பண்ண முடியும். ஸ்லீப்பர் செல்ஸ் எங்கேயோ இருப்பான், அவனுக்கு ஜெயிலில் இருந்தபடியே கூட நீங்கள் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ண முடியும். அப்படி பாஸ் பண்ணிட்டா அந்த ஸ்லீப்பர் செல் ஆக்டிவேட் ஆகிடுவான். ஆக்டிவேட் ஆகிட்டா delhi யில் பிளாஸ்ட் ஆச்சு பாருங்க, அது போல இன்னொருத்த ஒரு இடத்துல பிளாஸ்ட் பண்ணுவான். இது போல நெட்வொர்க்கோட ஆரிஜினா சிறைச்சாலைகள் பெருசாக இருக்குன்ற டவுட் எங்களுக்கு வரவே தான் நாங்கள் ஃபுல்லாக இந்த ஆப்ரேஷன்ஸை இங்கே முன்னெடுத்திருக்கிறதா ஆஃபீஷியல் சொல்லியிருக்காங்க. இந்த பிரிசன்ஸ்ல இருந்தபடியே இந்த வாய்ப்புகள் இருக்கா இந்த அளவுக்கு வெளியே இந்த ஸ்லீப்பர் செல்ஸ் ஆக்டிவேட் பண்றதுக்குன்னு கேட்டீங்கன்னா இருக்குன்னு அடிச்சு சொல்றாங்க அஃபிஷியல்ஸ். அஃபிஷியல்ஸே சொல்றாங்கன்னா வேற யார் சொன்ன இந்த விஷயத்த? கடந்த பதினோராம் தேதி விஷயம் நடந்துச்சு, நான் அதையும் இங்க மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த டோடா டிஸ்ட்ரிக்ட் ஜெயில் இருக்குல்ல, இங்க ரெய்டை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க அஃபிஷியல்ஸ். அந்த டைம்ல பதினஞ்சு பேரை சஸ்பெக்ட்னு சொல்லிட்டு போலீஸார் டீடைன் பண்ணியிருந்தாங்க. சிறைச்சாலை தான் இருக்காங்க, அங்கிருந்தபடியே பதினஞ்சு பேரை டீடைன் பண்ணி கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுல சரணடைஞ்சிருப்பான தீவிரவாதிகள் அவங்களும் அடங்கும். ப்ரோ, சரணடைஞ்சவங்க நல்லவங்களா மாறி இருப்பாங்களே, அப்புறம் எதுக்கு அவங்கள பிடிச்சி விசாரணைன்னு கேட்டீங்கன்னா அப்படி நினைச்சிடாதீங்க மக்களே. ஒரு விஷயம் சொல்ற பாசிபிலிட்டி யோசிச்சு பாருங்க.
இப்போ நாம வெளியே இருந்து பயங்கரவாதம் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். ஆனா நம்மள சில பேர் ஜெயிலுக்குள்ள இருந்தபடியே சரண் அடைஞ்சிட்டு அங்க இருக்க பெரிய தலைஞர் இருப்பாங்க பாருங்க இந்த பயங்கரவாத குழுக்கள்ல, அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணி அந்த மேட்டரை வெளியே கொண்டு வர மாதிரி கேப்பபிலிட்டி இருந்தா சரணடைறதுக்கு ஆள் அனுப்பி விடுவாங்களா பயங்கரவாதிகளை. அப்படி சரணடைஞ்சவங்க இந்த டெல்லி பிளாஸ்டிக் பின்னாடி எதுக்காக மூளையா செயல்பட்டு இருக்க கூடாது? இந்த டவுட் நம்மளுக்கு வலுக்குதுல. ஸோ அதனால தான் அவங்களையும் பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். கரெக்டாக இந்த விசாரணை முடிஞ்ச அடுத்த நாள் இந்த ரஜோரி டிஸ்ட்ரிக்ட் ஜெயில் இருக்குல்ல, அங்கேயும் அபிஷியல்ஸ் சர்ப்ரைஸா ரைடு பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கிற பயங்கரவாத குற்றச்சாட்டின் கீழே கைது பண்ணப்பட்டு சிறையில இருக்க அந்த சிறைவாசிகள் இருக்காங்களே, அவங்கள சில பேரை விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் நம்ம மக்கள் நலன் சார்ந்து பாதுகாப்பு சார்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சுக்கங்க மக்களே. Inspector general of police Bhim Sen Tuti, இவரு இந்த பூஞ்ச் பார்டர் இருக்குல்ல அது வரைக்குமே டைரக்டா கிளம்பி போயிருக்காரு. அவருக்கு அடுத்தடுத்த இடத்துல இருக்க அபிஷியல்ஸ் அனுப்பல மக்களே, டைரக்டா கிளம்பி போயிருக்காரு. போனவர் அங்க செக்யூரிட்டி சுச்சுவேஷன் இருக்குல்ல அதை ஃபுல்லா மானிட்டர் பண்ணியிருக்காருங்க. இந்த ரிவ்யூ ப்ராசஸ் முடிஞ்ச கையோடு அடுத்து இன்னொரு உடனே கிளம்பி போயிருக்காரு. அதாவது ஐஜி வரைக்குமே இந்த அளவுக்கு களத்துல இறங்கி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல வரேன். ஏன்னா இந்த விஷயம் நாட்டோட பாதுகாப்பு சார்ந்தது. வெளிநாடுகள்ல இருந்து ஒரு த்ரெட்டை காட்டிலும் உள்நாட்டுல த்ரெட் அதிகமாச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் மக்களே. அது இருக்கவே கூடாது. இந்த அளவுக்கு களத்துல இறங்கி எல்லாம் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் முழுக்க இன்டென்ஸா போயிட்டு இருக்க ஒவ்வொரு ஆப்ரேஷன்ஸும். இவங்களோட ஒரே ஒரு மோட்டிவ் என்ன தெரியுமா? நாளை பின்ன இது போல டெரர் மாடியூலால ஒரு இந்திய அப்பாவி மக்கள் யாரும் உயிர் இழந்துடக்கூடாது, இது மட்டும் தாங்க. மௌல்வி இர்ஃபான் அகமது, இந்த பர்சன் பத்தி ஏற்கனவே இந்த வீடியோல பேசியிருந்த சில நாட்களுக்கு முன்னாடி. ஆக்சுவலா எங்க இருந்து இந்த விஷயம் ஆரம்பிச்சிருக்கு, பிளாஸ்ட் எங்க வந்து நின்றுருக்கு, இந்த கிளாரிட்டி பல பேருக்கும் புரியாம இருக்கும்ல. இந்த கிளாரிட்டி கொடுக்க தான் இதுக்கப்புறம் நீங்க சில அப்டேட்ஸை பார்க்க போறீங்க. இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரோட சொப்போரே இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவ தான் இந்த அகமது. இதனால என்ன சந்தேகம்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்களே அவங்களெல்லாம் ரேடிகலைஸ் பண்றது, அப்புறம் இந்த காலேஜில் ப்ரொஃபஸர்ஸாக இருக்காங்களே அவங்கள ரேடிகலைஸ் பண்றது, இது போல போற இடம் ஃபுல்லா எந்த அளவுக்கு மூளைச்சலவு பண்ண முடியுமோ பண்ணி அவங்கள பயங்கரவாதியில உள்ள ரெக்ரூட் பண்றது. இந்த வேலையை இனிஷியேட் பண்ணது இந்த பர்சன் தான் சொல்லப்படுது. கேட்டா மார்க்கம் சார்ந்து போதிக்கிறேன்ட்டு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கானா. இவனோட ரோல் என்ன தெரியுமா? நம்ம பயங்கரவாத அமைப்புக்கு இந்தந்த பசங்களை தேவைன்னு அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறது. அதுக்கு பிற்பாடு அந்த பசங்களை மூளைச்சலவு பண்ணி உள்ள அவங்களோட பயங்கரவாத டீமுக்குள்ள எடுத்துக்கிறது. எடுத்த பிற்பாடு கடவுளுக்காக நீ இதை பண்ணி ஆகணும்னு மூளைச்சலவு பண்றது சின்ன சின்ன பசங்க கிட்ட. இது இருந்தாலும் வேலையா பார்த்து வந்திருக்கானா. இந்த அகமதோட முக்கியமான வேலைகள் என்னென்ன தெரியுமா? முத வேலை, இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களே அதுல நல்லா படிச்ச பசங்க, இந்த பசங்களை ரெக்ரூட் பண்றது. எதுக்காக? ஜெய்ஷ் முகமது அமைப்பு இருக்குல்ல, ஆபரேஷன் செந்தூர் டைம்ல அடிச்சு பொழந்த பாருங்க பாகிஸ்தானுக்குள்ளேயே போயிட்டு அந்த அமைப்பு, அந்த அமைப்புக்கு சின்ன சின்ன பசங்களை உள்ள எடுக்கிறது. இதுக்கப்புறம் அவங்களை எல்லாரையுமே பாகிஸ்தான் ஹேண்ட்லர்ஸ் இருக்கானுங்களே அங்க இருந்தபடி இங்கே ஏக்குவானுங்க, இங்க இருக்க அந்த ஸ்லீப்பர் செல்ஸை அவங்க கிட்ட கனெக்ட் பண்ணி விட்டுறது இந்த பசங்களை. இதுக்கப்புறம் இந்த டாக்டர் நெட்வொர்க் இருக்குல்ல, இதான் ஃபர்ஸ்ட் கோரே ஓகேவா இந்த அமைப்புல, இதை பில்ட் பண்றது. இதை தான் பண்ணி வச்சிருந்தான் பாருங்க அல்ஃபலா யூனிவர்சிட்டியை பேஸ் பண்ணி ஓகேவா. இதுக்கப்புறம் தான் இந்த டாக்டர் முசமில்னு ஒரு பர்சன் இருக்கான் பாருங்க, அரெஸ்ட் பண்ணப்பட்டவன், அந்த பர்சனை உள்ள எடுக்கிறான். இப்படிதான் ரெக்ரூட் பண்றான் அந்த பர்சனை. இந்த முசமில் தான் இதுக்கப்புறம் சென்ட்ரல் ரெக்ரூட்டரா மாறுறாங்க. அதாவது அகமதால முடியாத விஷயம் இருக்குல்ல ரெக்ரூட்டிங் சார்ந்து, இந்த வேலையை அவனுக்காக முடிச்சு கொடுத்தது இந்த முசமில் தான்.
இந்த டாக்டர் முசமில், அதை மறந்துடாதீங்க. இவனோட வேலை இப்போ ரெக்ரூட்டரா மாறிடுச்சா? அது மட்டும் இல்லை, இந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறது, பர்ச்சேஸ் பண்றது, இந்த வேலையை பார்த்துட்டு இருந்ததும் இதே டாக்டர் முசமில் தான். இவன் தான் இந்த என்டையர் டெரர் மாடியூலோட ஒரு பேக் போனா கருதப்பட்டிருக்கா மக்களே. இவனோட ரெஸ்பான்சிபிள் என்ன தெரியுமா? இவனுக்கான வேலைகள், மொதல் வேலை இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா அல்ஃபலா யூனிவர்சிட்டியில், அவங்கள மூளைச்சலவு பண்ணுறது. படிக்கிற பசங்க படிக்கிற பசங்க மூளைச்சலவு பண்ணி இந்த பயங்கரவாத அமைப்புக்குள்ளே கொண்டு வர்றது இவனோட முக்கியமான வேலையாக இருந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் doctor Adil, doctor Umar, doctor Shaheen இவங்க எல்லாரையும் இந்த பயங்கரவாத அமைப்புக்குள்ள கொண்டு வந்திருக்கானா. ஸோ முக்கியமான ஆள் யார் அப்போ? டாக்டர் முசமில் தான் போல இருக்கு. இந்த தாக்குதலுக்கான எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் டிரான்ஸ்போர்ட் பண்ற வேலையவும் இம்மி பசங்காம பார்த்து வச்சிருக்காங்க இவன். அண்ட் இவன் தான் டாக்டர் பர்வேஸ் அன்சாரியவும் இந்த பயங்கரவாத அமைப்புக்குள்ள கொண்டு வந்தது. எல்லாம் என்ன சொல்லி கொண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு காசு பணம் ஆசையை காமிச்செல்லாம் கிடையாது. மார்க்கத்துக்கான செய், நம்ம மக்களுக்காக செய், இது போல சொல்லி அல்லா மேல பழிய போட்டு இவனை இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கானுங்க. கடவுள் ஏத்துக்குமாங்க இது? எந்த கடவுளாச்சும் மனுஷனோட உயிர் எடுக்கிறது? இந்த முசமில் இருக்கால, இவன் அகமதோட டைரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஏன்னு கேட்காம ஃபாலோ பண்ணிருக்கானா. அவன் போயிட்டு கீழே குதின்னு சொன்னா குதிச்சிருவானாங்க. அந்த அளவுக்கு கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணிருக்கானா. அப்ப எவ்வளவு தூரம் மூளைச்சலவைக்கு உள்ளா இருப்பான். இதை விசாரணை பண்ற அதிகாரிகளே இப்ப சொல்லியிருக்காங்க. இதுல கூடுதல் தகவல் ஒன்று கொடுத்துட்றேன். இப்ப இருக்க கிடைச்சிருக்க தகவல், இந்த முசமில் இருக்கால, இவனுக்கு ஒரு மொபைல் ஷாப் வச்சிருக்க ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காப்லையா. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு, அந்த ஃப்ரெண்டோட கடை இருக்கு பாருங்க, மொபைல் ஷாப்பு, அந்த கடைக்கு இந்த முசமில் போயிருக்கானா. போனவன் ரெண்டு பெரிய மிஷின்ஸை கொடுத்துருக்கான் பேக்ஸ்ல வச்சு. ரெண்டு பிக் ஸ்டேப்லர் லைக் டிவைஸுங்க. இந்த ஸ்டாப்லர் அடிப்போம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு டிவைஸு. இதுக்கப்புறம் ஒரு மிஷின், அது இதுன்னு அந்த கிரைண்டிங்காக யூஸ் பண்ற மிஷின், அது மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. இதெல்லாம் கொடுத்துட்டு உன் கடையிலேயே வச்சுக்க இதை, ஏன்னா இப்போதைக்கு நான் என்னோட சிஸ்டர் மேரேஜுக்காக போறேன், அதனால இதெல்லாம் நான் தூக்கிட்டு போக முடியாது, வெயிட்டா இருக்கு, இதை நீ கடையிலேயே வச்சுக்கோ, நான் வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்லையா. ஆக்சுவலா இந்த பைகளுக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு அந்த ஷாப் கீப்பருக்கே தெரில. அவரோட ஃப்ரெண்டு வந்தார் பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரில. இருந்தாலும் ஒரு மேல இருக்க நம்பிக்கையில அந்த பொருட்களை தூக்கி உள்ள வச்சிருக்காப்புல. இப்போ அந்த ஷாப் கீப்பரை பிடிச்சிட்டாங்க. ஓகேவா, அஃபிஷியல்ஸ் அவரை பிடிச்சி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாளா தெரியும், என்ன பழக்க வழக்கம், நீ அந்த டெரர் மாடியூல் இருக்கியான்னு எல்லா கேள்வி மேல கேள்வியா கேட்டு தொலைச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்துருவோம். அந்த கடைக்காரர் சொன்ன பார்த்தீங்கன்னா, செல்போன் கடைக்காரர் ஷாப் கீப்பர், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முன்னாடி தான் அவர் இந்த முசமிலே சந்திச்சிருக்காப்லையா. எப்படின்னா, ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு குழந்தைக்கு ஏதோ தீக்காயம் ஏற்பட்டுட்டு இருக்கு. அந்த தீக்காயத்தை ட்ரீட் பண்ணுவாங்களே, அதுக்காக அல்ஃபலாவுக்கு அவர் தான் தூக்கிட்டு வந்திருக்காரு குழந்தைய. அப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்தது யாருன்னு நினைக்கிறீங்க? டாக்டர் முசமில் தான். ஸோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் ஒருத்தர் ஃப்ரெண்டாக கிடைக்கிறாருன்னா இவர் ஜாலியாக இருக்குல்ல ஷாப் கீப்பருக்கு, அவர் சந்தோஷமா டாக்டர் ஃப்ரெண்டுன்னு தன்னை பெருமையாக நினைச்சிட்டு இருக்காப்ல. இப்படிதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்பு வந்திருக்கு. கடைசியில் பேக்கை கடைக்குள்ள வச்சு ஏன் தான் அந்த பர்சனோட நட்புல இருந்தோன்னு இந்த ஷாப் கீப்பர் ஃபீல் பண்ற மாதிரி வேலை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த அம்மா மூஞ்சி யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். Professor doctor Shaheen, Alfalah university இருக்குல்ல, அதை சேர்ந்த ஸ்டாஃப் தான். கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த டெரர் மாடியூலுக்காக ரைஸ் பண்ணி கொடுத்தது இந்த அம்மான்னு சொல்றாங்க. இது அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எதனா வித்து பண்ணாங்களா, இல்லை சம்பளத்தை சிறுக சிறுக சேர்த்து வச்சு கொண்டு வந்தாங்களா இவ்வளோ பணத்தை, அப்படி இல்லைன்னா இன்னும் நிறைய பேர்கிட்ட போயிட்டு இது போல நாங்கள் அட்டாக் பண்ண போறோம்னு சொல்லி வாங்கினாலும் தெரியல மக்களே. ஆனால் இருபது லட்சம் ரூபாய் இந்த அம்மா தான் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த மாடியூலுக்கு. இந்த கஷ்டப்படுற பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு ஃபுல்லாக மூளை செலவு பண்றது. என்ன இதுக்கப்புறம் குடும்பத்தை பார்த்து என்ன பண்ண போற ஏது பண்ண போற நெகட்டிவா பேசி அவங்களும் இந்த அமைப்புல இழுத்துட்டு வர்றதுங்க. இந்த வேலையை இந்த அம்மா பார்த்துருக்கான். இந்த ஜெய்ஷ் முகமதோட உமன்ஸ் விங் இருக்குல்ல, அந்த கருமத்துக்கு பேரு ஜமாத்துல் மொமினின்னு சொல்லுவாங்க. அந்த கருமத்துல பல பேரையும் அந்த விங்கில சேர்க்கிற வேலையவும் இந்த அம்மா தான் பார்த்து வச்சிருக்க போல இருக்கு. ஆக்சுவலாக இன்னொரு விஷயமா ஹெல்ப் பண்ணிருக்காங்க. என்ன தெரியுமா? எந்தெந்த பசங்கள்லாம் நம்ம அமைப்புக்கு சரியா இருப்பாங்க, அந்த பசங்களை தேடி கண்டுபிடிச்சு ரெக்ரூட் பண்ற வேலையவும் இந்த அம்மா பார்த்து வச்சிருக்கு. இப்போ உனக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும் எங்கிருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் எங்க வந்திருக்கு இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டு, அடுத்த ஒரு அப்டேட் கொடுத்துட்றேன். இந்த ஃபரிதாபாதோட அல்ஃபலா மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, இந்த காலேஜில் நூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்ஸ் ஃபில் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு அகாடமிக் செஷன் இருக்குல்ல, இதுக்கான இடங்கள் தான் அந்த நூற்றி ஐம்பது சீட்ஸுங்க. ஃபர்ஸ்ட் இயர் ஃபீ எவ்வளோ தெரியுமா? பதினாறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய். இது இந்தியன்ஸ்க்கு மட்டும். இதுவே இந்த என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்ஸ். இது கூட்டு கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்ராக்ஸா ஒரு முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து நிற்கோங்க. ஸோ ஃபீஸ் நல்லா வெயிட்டாக தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் என்ன தெரியுமா கேள்வி இப்போ எழுந்திருக்கு, அந்த ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணீங்களே, இந்த சீட்டு உனக்கு அந்த சீட்டு உனக்குன்னு சொல்லிட்டு எதன் அடிப்படையில் செலக்ட் பண்ணுங்க? இங்கேயும் போயிட்டு அந்த பசங்கிட்ட நீ எங்களோட டெரர் மாடியூலுக்குள்ள வர அப்படின்னா உனக்கு நாங்கள் சீட் கொடுக்குறோம், இது போல யாருக்கிட்ட டிமாண்ட் பண்ணீங்களா? இப்போ இப்போ ஏற்பட்ட கேள்வி எழும்பியிருக்குங்க. ப்ரோ, அல்ஃபலா யூனிவர்சிட்டி சார்ந்தது நடந்திருக்குன்றதுக்காக நாம எல்லாத்தையும் பொத்தம் போது அப்படி சொல்லாம அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏற்கனவே இந்த அல்ஃபலாவோட சேர்மன் இருக்கால ஜாவேது, அவரை அரெஸ்ட் பண்ணியாச்சு. என்ன குற்றச்சாட்டு கீழே மணி லாண்டரிங் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்க தலையா அப்படி இருந்திருக்குன்னா உள்ளுக்குள்ள நாம இதை பத்தி விசாரிச்சு ஆகணும்ல. ஸோ இது சாத்தியக்கூறு இருக்குன்னா நாம விசாரிச்சு ஆகணும். அலட்சியமா நாம இதை இப்போ விட்டுட்டோம், நாளை பின்ன ஒரு விஷயம் நடந்து நாம இந்த அலட்சியமா விட்டதுனால தான் அந்த பிளாஸ்ட் நடந்திருக்குன்னு தெரிய வந்துச்சுன்னா அந்த குற்ற உணர்ச்சி நம்மளை கொன்னுடும். அதனால எங்கேயுமே ஜீரோ எரர் இல்லாம எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். ஜசீர் பிலால் வாணி, அந்த பையனை பத்தி முந்தைய வீடியோல பேசியிருந்தோம். இருபது வயசு பையன், டெக்னிக்கல் ஸ்கில் பயங்கரமா இருக்கிற பையன், நல்லா படிச்சிருக்க பையன். ஆனா அந்த நாலேஜ் எதுக்கு பயன்படுத்தினா, இந்த டெரர் மாடியூல் இருக்குல்ல, இதுல டெக்னிக்கல் சப்போர்ட் சார்ந்து அந்த பையன் பயன்படுத்தியிருந்தான். அவன் இந்த ட்ரோன்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மாடிஃபை பண்ணியிருக்கான். அதெல்லாம் கேமரா ஃபிட் பண்ணி மாடிஃபை பண்ணியிருக்கான். இது கூடவே இந்த ராக்கெட்ஸ் இருக்குல்ல, அதை உருவாக்குற வேலையிலும் பண்ணியிருக்கான். இந்த ராக்கெட்டு ட்ரோனு இதெல்லாம் கேட்குறப்ப நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் ஒரு விஷயம் கனெக்ட் ஆகும். அப்புறம் இந்த ஹமாஸு அவங்கெல்லாம் ஒரு அட்டாக் பண்ணுவாங்க இந்த ஹூதிஸ்லாம், அது மாதிரி ஏதோ மெட்டீரியலாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ அந்த சந்தேகம் தான் வலுக்க ஆரம்பிச்சிருக்கு மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயமும் அதுதான். ஸோ அவங்களோட திட்டம் அப்படின்றது ஹமாஸ் ஸ்டைல் கிளைடிங் ராக்கெட்ஸ் அட்டாக்ஸாக இருந்திருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த விவகாரம் சார்ந்து நம்ம உள்ள போயிட்டு டீப்பாக ஒரு விஷயமா தோண்டி எடுக்க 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 எங்கெங்க இழுத்துட்டு போகுது பார்த்தீங்களா? Already Turkey handlers, Afghan handlers, Pakistan handlers நீங்க சொல்லவே வேணாம், கண்டிப்பா உள்ள இருப்பானுங்க. இதை தாண்டி ஹமாஸ் ஸ்டைலில் இவங்க அட்டாக் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கிருந்து ஏதாவது இன்புட் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குமா? இவ்வளவு தூரம் யோசிக்க வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கலாம் நீங்க நம்புறீங்க மக்களே? அந்த ஸ்டைல் இங்க வருது அப்படின்னா அங்கிருந்து அப்ப இன்புட் கொடுத்துருப்பாங்கன்னு அர்த்தம்ல. அந்த அளவுக்கு ஹமாஸ் இங்க வரைக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்களா என்ன? ஏன்னா காஷ்மீருக்கு அவங்க வரவே இல்லைன்னு நினைக்காதீங்க, வந்திருக்காங்க. அதை பத்தி நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடி கூட பேசியிருந்தோம். இதுல உங்களோட தாட் ப்ராசஸ் என்னவா இருக்கு? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.